Where to study, எங்கேருந்து படிக்கிறது அப்படின்றது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து Pdf link கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லோரும் நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக Pdf link இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும், எங்கேருந்து படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, பார்த்துக்க மொத்தம் அந்த முப்பத்தி மூணு பேஜ் இருக்குது. டோட்டலாக முப்பத்தி மூணு பேஜ். தமிழ் எப்படி படிக்கணும், காகிதம் எழுத்து இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு பருவம் ஒன்று பருவம் ரெண்டு இது மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், புக்கை பார்த்து படிங்க, புக்கை பார்த்து படிங்க. நீங்கள் புக்கை படிச்சீங்க அப்படின்னா வெளியில் நீங்கள் ஏதாவது சோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சோர்ஸ் வந்து புக்கில் இருக்க மாதிரியே இருக்கான்னு கூட செக் பண்ணிக்கங்க. சரியா? அவங்க தனியாக கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பண்ணாதீங்க, அவங்க பாதி விட்டுருவாங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு வேர்டு விட்டாலும் அது புக்கில் இருக்கும். டைப் பண்ணுறவங்க ஒன்று ரெண்டு வேர்டு அலட்சியத்தில் விட்டுட்டாங்களும் அது புக்கில் இருக்கும். அதனால் புக்கில் இருக்கிறத படிங்க, புக்கில் இருக்கிறத படிங்க. புக்கை தாண்டி வேறு எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இப்போ கலைச்சொற்கள் மட்டும் புக்கை தாண்டி தனியாக கேட்டிருக்காங்க. அந்த கலைச்சொற்கள் எதுலேருந்து கேட்டாங்கன்னு தனியாக அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? கலைச்சொற்கள் எதுலேருந்து கேட்டாங்கன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோ லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா கூட ஒரு என்னோட சேனலில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்கப்படுது, புத்தகம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இதில் பாருங்கள், கலைச்சொற்கள் பத்து கேள்வின்னு போட்டு ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையும் போட்டிருக்காங்க. சிறப்பு தமிழும் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனால் வந்து அவங்க இதுலேருந்து கேட்கல, வெளியிலேருந்து கேட்டிருக்காங்க. கலைச்சொற்கள் மட்டும். ஓகேங்களா? கலைச்சொற்கள். சரிங்களா? மிச்சம் எல்லாமே மேக்ஸிமம் புக்லேருந்து தான். சரிங்களா? ஓகே, இதுக்கான Pdf லிங்க்கை நான் கொடுக்குறேன். எல்லாமே பாருங்கள், எந்தெந்த இடத்துல இருக்குது, எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் இது இதுலேருந்து தான் படிக்கணும், இங்கேருந்து தான் இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது நிறையா பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கிங்க. புக்கை தாண்டி வேறு அதர் சோர்ஸ் கிடையவே கிடையாது. மேக்ஸ் மட்டும் இவங்களே தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ப்ரிஃபர் பண்ணுறது ஆர்எஸ் அகர்வால். ஆர்எஸ் அகர்வால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்எஸ் அகர்வால் ரீசனிங்க்கு ஆர்எஸ் அகர்வால் கொடுத்துருக்காங்க. மேக்ஸ் மட்டும் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாம் மென்சுரேஷன் எங்கேருந்து கேட்குறாங்க, எதுலேருந்து கேட்குறாங்க அப்படி அப்படி புக்கில் இல்லைன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிங்க. இப்போ பாருங்கள், age problem sum must must important last seven year T N P S C maths previous year question, இதெல்லாம் புக்கில் இல்லை அப்படின்றனால இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா most important last seven year T N P S C maths previous year question. ஓகேங்களா? இதை மாதிரி எந்த புக்கு இருக்கோ ஒரு ஒரு சாப்டராக முடிச்சுட்டு வாங்க. ஒரு ஒரு சாப்டர் அப்படின்னா
இப்போ யூனிட் ஃபைவ்னு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். யூனிட் ஆமாம், இப்போ அழகு இப்போ சிலபஸ் கொடுத்துருக்காங்களா, அழகு மூணில் இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா?
அதில் சிந்து சமவெளி. அப்போ அந்த சிந்து சமவெளியை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க.
ஒரு ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக முடிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க. இப்போ இதில் வந்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அதெல்லாம் எங்கேருந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி கீழே தள்ளிட்டு போனீங்கன்னா இப்போ இங்கே வந்துடும் பாருங்கள். இது மேக்ஸு. இதெல்லாம் எங்கேருந்து கேட்குறான்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இதுக்கான Pdf லிங்க்கை கொடுக்குறேன். எல்லாமே வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. எல்லோரும் நல்லா படிங்க.